ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய guru peyarchi, அதாவது இந்த மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு guru பகவான் பெயர்ச்சியார். இந்த guru பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் குபேர யோகம் இருக்குது, அதாவது பெரிய லெவலில் பணம் சம்பாதிக்கிறதுக்கு யாருக்கெல்லாம் அதிகம் வாய்ப்பு இருக்குங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன நோட்டிஃபிகேஷன் மட்டும். அதாவது ஜோசியம் கற்றுக்கணும் அப்படின்ற ஆர்வம் நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் அதற்குண்டான வழிமுறைகள், சான்சஸ் எல்லாருக்கும் அமையறதில்லை. ஏன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு நாட்டில் இருக்கீங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து வாட்ஸ்அப்லேயே ஜோசியம் கற்றுக் கொடுக்குறோம். அதில் ஜோதிடத்தில் பல முறைகள் இருக்குது. அதில் குறிப்பிட்ட ஒரு முறை கேபி ஜோதிடம், கேபி அஸ்ட்ராலஜின்னு சொல்லிட்டு ஒரு மெத்தடு வாட்ஸ்அப்லேயே கற்றுக் கொடுக்குறோம். ஸோ இது வந்து அடுத்த பேட்ச் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா மே மாதம் எட்டாம் தேதி, வரக்கூடிய மே மாதம் கரெக்டாக எட்டாம் தேதி வந்து அடுத்த பேட்ச் வச்சுருக்கோம். ஸோ ஆர்வம் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். இதுக்கு எவ்வளோ சார்ஜு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோர்ஸ் வந்து ஒரு ஒன்றரை மாதத்துக்கு மேலே போகும். இது வாட்ஸ்அப்லேயே கற்றுக்கலாம். இதோட சார்ஜு வந்து மூணாயிரம் ரூபாய். ஸோ உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் தாராளம் ஜாயின் பண்ணலாம். ஸோ இது ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோசியம் தெரியணுமா அப்படின்னா அவசியம் இல்லை. ஜோசியத்தை பற்றி சுத்தமாக தெரியாதுங்க எனக்கு, ஆனால் கற்றுக்கணும்னு ஆர்வம் இருக்குது அப்படின்னா தாராளம் இணையலாம். சரிங்களா? ஸோ இதுக்கு உங்களுக்கு தமிழ் தெரிஞ்சால் போதும், வேறு எதுவும் கிடையாது. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணுங்க. இப்போ வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். அதாவது குபேர யோகம் இந்த வருஷம் யாருக்கு இருக்குது அப்படின்னா, guru பகவானுடைய அருள் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு தான் இருக்குது. guru பகவானுடைய அருள் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த மேஷ rasi மேஷ லக்னக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, ஒருத்தர் பணம் நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னா குருவோடைய கருணை வேணும். ஏன்னா guru தான் தனக்காரகன். துட்டுக்கு முக்கியமான கீ பிளானட் என்ன அப்படின்னா guru. அது சுக்கிரனும் சொல்லலாம், ஆனால் தனக்காரகனே guru தான். தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருக்கார். இப்போ மேஷ rasi மேஷ லக்னக்காரங்களுக்கு, அதாவது மேஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் தனஸ்தானம். ஸோ அந்த தனஸ்தானத்தில் தனக்காரகன் குருவே இருக்கிறதுனால குபேர யோகம் கண்டிப்பாக மேஷ rasi மேஷ லக்னக்காரங்களுக்கு அனைவருக்கும் இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் பணம் வந்துடும். ரெண்டாம் வீடு அப்படின்னாலே தனவரவு ஸ்தானம். ஏதோ ஒரு விதத்தில் நம்ம கையில் எவ்வளோங்க பணம் இருக்குது, கையில் பணம் வருமா அப்படின்னா வந்துக்கிட்டே இருக்கும். தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஏதோ ஒரு விதத்தில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஸோ அந்த மாதிரி வந்து சிறப்பான யோகமான பீரியடாக இருக்கும். அதுக்கு அடுத்தது யாருக்கு அப்படின்னா, கண்டிப்பாக ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு அதிகப்படியான தன வருவாய் உண்டு.
த ரிஷபராசிக்கு எப்படிங்க தனவரவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசி மேலேயே குரு இருக்கார். பொதுவாக இந்த ராசி மேலே குரு இருக்கிறது அவ்வளோ நல்லது இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில் அது கிடையாது. நம்ம மேலே எந்த கிரகம் இருக்கோ அதோட தாக்கம் அதிகமாக இருக்கும். அதுதான் மெயின். இப்போ உங்கள் ரிஷபராசி மேலே குரு இருக்கிறதுனால, குரு வந்து ஜோதிடத்தில் தனக்காரகன்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் முழுக்க முழுக்க சுப கிரகம். ஸோ தனக்காரகன் உங்கள் மேலே இருக்கிறதுனால தனத்தை தேடி ஓடுவீங்க. நாலு காசு சம்பாதிக்கலாம், என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம் அப்படின்ற சிந்தனை கொஞ்சம் அதிகமாகவே வந்துட்டு இருக்கும். முதல்ல நம்ம பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற சிந்தனை, எண்ணம் இதெல்லாம் அதிகம் வரும்போது தான் நம்ம பணத்தை தேடி போவோம். அப்போ தான் பணமே நம்மக்கிட்ட வரும். ஸோ அந்த மாதிரி வந்து சிந்தனைகள் அதிகம் இப்போ யாருக்கு வரும் அப்படின்னா, கண்டிப்பாக ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு அதிகப்படியான சிந்தனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். அதில் துளி கூட சந்தேகமே வேண்டாம். ஸோ அந்த மாதிரி குரு உங்கள் மேலேயே இருந்து உங்களை அடுத்த ஒரு வருடம் வழி நடத்த போகிறார். ஸோ அந்த குரு பகவானுடைய அருளால் கண்டிப்பாக இந்த ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு குபேர யோகம் இந்த வருடம் கண்டிப்பாக இருக்குது. அதுக்கு அடுத்தது யாருக்கு டைம் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நம்ம கடகராசி கடக லக்னக்காரங்களை சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, கடகத்துக்கு லாபஸ்தானத்திலே குரு வர்றார். அதுதான் மெயினான விஷயம். ஒரு ஜாதகத்தில் ஒரு குழந்தை பிறந்த உடனே அது ஜோசியர்கிட்ட எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா, முதல்ல நம்ம ஜோசியர் நாம் எப்படி பார்க்கணும், ஒரு ஜாதகத்தை எப்படி அணுகணும் அப்படின்னா, லாபஸ்தானத்தில் ஏதாவது கிரகம் இருக்கா, அதுதான் முதல் விஷயம். இது எல்லாமே அடுத்தது தான். ஏன்னா லாபஸ்தானத்தில் ஏதாவது ஒரு கிரகமாவது இருந்துட்டாலே ஏதோ ஒரு விதத்தில் உதவி வந்துடும். ஸோ ஒருத்தராவது அவருக்கு ஏதோ ஒரு விதத்தில் பண வரவு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி லாபஸ்தானத்தில் ஒரு தீய கிரகம் இருந்தால் கூட நல்லது தான். ஆனால் முழுக்க முழுக்க சுப கிரகமே லாபஸ்தானத்தில் தனக்காரகனே இருக்கார் இந்த வருஷம் முழுக்க. ஸோ அதனால் கடகராசி கடக லக்னக்காரங்க நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் சரி, எந்த தொழில் செஞ்சாலும் சரி, என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இல்லை என்ன விதமான என்ன சொல்கிறது, இப்போ வந்து நிறைய பேர் வந்து கன்சல்ட்டிங்கும் பண்ணுறீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அதிகப்படியான வருமானத்தை இந்த வருடம் குரு பகவான் டெஃபினட்டாக கொடுப்பார். அதில் எந்த லெவல்லையும் சந்தேகமே வேண்டாம். ஸோ அதுக்கு அடுத்தது யாருக்குங்க டைம் நல்லா இருக்குது அப்படின்னா, கண்டிப்பாக சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கும் இந்த வருடம் முழுக்க குபேர யோகம் உண்டு. எப்படிங்க சிம்மத்துக்கு வந்து பத்தில் குரு வருது, பத்தில் குரு வந்ததுன்னா பதவி பறி போகும் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உண்மை கிடையாது. அதாவது பத்தில் குரு வரும்போது என்னென்னா பதவியை கொடுக்குது. ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்கணும். அதாவது எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து புக்கில் இருக்கிறதே படித்து சொல்லக்கூடாது. இன்றைய காலகட்டத்தில் நம்ம ஒரு வேலையை பார்க்குறோன்னா அந்த வேலையில் அடுத்த கட்ட வளர்ச்சி எது அப்படின்னா ப்ரொமோஷன். இப்போ ஒரு லெவலில் வந்து ஒரு சாதாரண வந்து ஒரு லெவலில் இருந்து அடுத்த கட்ட வளர்ச்சி யார் கொடுப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக குரு பகவான் தான் கொடுப்பார். அதுவும் அவர் தொழில் ஸ்தானத்தில் வரும்போது தொழிலில் ஒரு படியாவது முன்னேற்றம் உண்டு. ஏதாவது ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். இல்லை பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த பிஸ்னஸ் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போகும். ஒரு கடை வச்சு நடத்துகிறவங்க இப்போ இந்த கடை நல்லா போகுது, பக்கத்தில் இன்னொரு கடை ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கடை அடுத்த கடையை ஆரம்பிப்பாங்க, அடுத்த பிரான்ச் ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வளர்ச்சியை உங்கள் வாழ்க்கையில் தொழிலையாக இருக்கட்டும், நீங்கள் பண்ணுற வேலையிலையாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு படியாவது வளர்ச்சியை இந்த வருடம் குரு பகவான் சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கு டெஃபினட்டாக கொடுப்பார். அதில் துளி கூட சந்தேகமே வேண்டாம். அதுக்கு அடுத்தது டைம் யாருக்குங்க நல்லா இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக கன்னி ராசி கன்னி லக்னக்காரங்களுக்கு அமோகமான பீரியட். காரணம் என்ன அப்படின்னா அவர் கன்னியை பார்க்குறார் அவருடைய ஸ்பெஷல் பார்வையால். அது மட்டும் இல்லாமல் குரு எங்கே இருக்கார் அப்படின்னா கன்னி ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். பொதுவாகவே பாக்கியஸ்தானம் வந்து ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமான ஸ்தானம். அது ஏங்க அவ்வளோ ரொம்ப முக்கியமான ஸ்தானம், அதில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்னா முன் ஜென்மத்தில் நாம் நல்லது கெட்டது ரெண்டுமே பண்ணியிருப்போம். அந்த நல்லதுக்குண்டான பலன்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து சேர்த்து வைக்கிற ஒரு லாக்கர் எங்கே அப்படின்னா ஜாதகத்தில் பாக்கியஸ்தானம். அதுதான் ஒன்பதாம் வீடு. ஸோ அந்த பாக்கியஸ்தானத்தில் எப்போ நமக்கு பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னா எப்பெல்லாம் சுபகிரகங்கள் பாக்கியஸ்தானத்து மேலே ட்ராவல் பண்ணுதோ அந்த காலகட்டம் நல்ல வந்து வெற்றி, நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் சக்ஸஸ் அமையிறது, ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறது எல்லாமே இருக்கும். ஸோ இப்போ முழுக்க முழுக்க சுபகிரகமாகிய குரு பகவானே பாக்கியஸ்தானத்தில் அடுத்து ஒரு வருஷம் இருக்க போகிறார். ஸோ அதனால் கன்னி ராசி கன்னி லக்னக்காரங்க எடுக்கிற எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் டெஃபினட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். அதில் துளி கூட சந்தேகமே வேண்டாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் முயற்சி எடுத்தாலே போதுங்க, குரு பகவான் முழுக்க சப்போர்ட் பண்ணுவார். அதுக்கு அடுத்தது யாருக்குங்க டைம் நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு சொல்லலாம். எப்படிங்க விருச்சிகத்துக்கு நல்லது பண்ணோம் அப்படின்னா குரு பகவானுடைய சமசப்தம பார்வை கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக உங்களை தான் பார்க்குறாரு, வேறு யாருமே பார்க்கல. குரு வந்து ஓரக்கண்ணால் பார்த்தாலே ஒருத்தர் வந்து வாழ்க்கையில் பெரிய லெவலில் முன்னேற்றங்கள் வரும். அதை விட ஒரு படி மேலே குரு வந்து ஸ்ட்ரெயிட்டாக பார்க்குறது. ஸ்ட்ரெயிட்டாக பார்க்கறது அப்படின்னா ஒரு வகுப்பறையில் ஒரு வந்து கிளாஸில் ஒரு முப்பது ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காருன்னா அந்த டீச்சர் எப்போ ரெகுலராக ஒரே ஸ்டூடெண்ட்டையே வந்து பார்த்து அவ அவர்கிட்டயே வந்து சொல்லி விஷயங்கள் கற்றுக் கொடுக்குறாங்களோ அந்த ஒரு ஸ்டூடெண்ட்டு மற்ற ஸ்டூடெண்ட்டை விட ஸ்பெஷல் தான் எப்பயுமே. ஸோ அந்த மாதிரியான ஸ்பெஷல் ஸ்டூடெண்ட் யார் அப்படின்னா இந்த வருடம் கண்டிப்பாக இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்க. குருவுடைய பார்வை முழுக்க முழுக்க உங்கள் மேலே விடுறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த விதமான காரியமாக இருந்தாலும் சுப காரியம், நான் சொல்கிறது நல்ல விஷயங்கள், ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸ் வந்து அடுத்த கட்டம் எடுத்துகிட்டு போகிறதா இருக்கட்டும், இல்லை இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு பெரிய ஜாப்பு தேடுறதா இருக்கட்டும், இல்லை ஃபாரின் போகிறதுக்கு முயற்சி பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த விதமான தொழில் சார்ந்த விஷயங்கள் எடுத்தாலும் டெஃபினட்டாக குருவுடைய சப்போர்ட்டும் முழுக்க முழுக்க இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு உண்டு. ஸோ அதனால் நீங்கள் ஜஸ்ட் முயற்சி எடுத்தால் போதுங்க, வேறு எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது, நல்ல காலகட்டமாகவே இருக்கும், எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அதுக்கப்புறமேட்டு டைம் யாருக்குங்க நல்லது இருக்குது நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கு டெஃபினட்டாக சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா தனுசுக்கு ஆறாம் இடத்துல குரு மறைஞ்சு தான் இருக்கார். குரு வந்து எப்படி நல்லது பண்ணுவார் அப்படின்னா குரு ஆறாம் இடத்துல இருந்தாலும் குருவுடைய பார்வை அஞ்சாம் பார்வை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பத்தாம் வீட்டில் தான் விழுது. ஸோ அதனால் டெஃபினட்டாக இந்த காலகட்டம் சிறப்பாகவே இருக்கும். ஸோ தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் வந்து டெஃபினட்டாக இந்த தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கு உண்டு. அதில் துளி கூட சந்தேகமே வேண்டாம். ஸோ இவங்களுக்கு நல்லா இருக்குது. வேறு யாருக்கு டைம் நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் யோகமான பீரியட், குபேர யோகத்தை கொடுப்பார். எப்படி அப்படின்னா குரு பகவான் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அடுத்த ஒரு வருஷம் இருப்பார். பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறது ஜாதகத்தில் முக்கியமான ஸ்தானம், ரொம்ப ரொம்ப முக்கியமான கீ பிளேஸ். ஸோ அந்த மாதிரி கீ பிளேஸில் கீ பிளானட்டு முழுக்க முழுக்க சுபகிரகமாகிய குரு பகவான் இருக்கிறது நல்ல குபேர யோகத்தை கொடுப்பார். ஏன்னா அவர் அஞ்சாம் வீட்டில் இருந்து உங்கள் லக்னத்தையும் பார்ப்பார், பாக்கியஸ்தானத்தையும் பார்ப்பார். ஸோ இது வந்து ஒரே கல்லில் மூணு மாங்காய். ஸோ அந்த மாதிரி வந்து குரு பகவானுடைய திருஷ்டி எல்லா திருஷ்டியும் வந்து இப்போ வந்து மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. ஸோ அதனால் மகர ராசி மகர லக்னக்காரங்க கொஞ்சம் முயற்சி எடுத்தாலே போதும், வாழ்க்கையில் பெரிய லெவலில் முன்னேற்றங்கள் அடையிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அதில் துளி கூட சந்தேகமே வேண்டாம். கொஞ்சம் முயற்சி எடுங்க, டெஃபினட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. சரிங்களா? Thank you friends.